நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து Chennaiயிலேருந்து Perundurai வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். A1 travels தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக அந்த A1 ட்ராவல்ஸில் லொக்கேஷன் சொல்கிறது அருமையாக சொல்கிறாங்க. மேப்பில் வர்றது வந்து கேட்டன் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலன்னு வருது, தனபால் பார்க்கிங்னு வருது. பாதி பேருக்கு வந்து தனபால் பார்க்கிங்னா எங்கேன்னு தெரிய வாய்ப்பே கிடையாது. எதிரே பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி ட்ராவல்ஸு, என்ன கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டுப்பான்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. எங்கெங்கேயோ சுற்றி விட்றாங்க. நிறைய அந்த பஸ்ஸு நிற்கும் இந்த பஸ்ஸு நிற்கும் ஏடா விடமாக சுற்றி விட்றாங்க. என்னோட வண்டி நம்பர் வந்து மெசேஜ் வந்துருச்சு, அதில் தான் ட்ராவல் பண்ண போகிறாங்க. பாருங்க, இவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக பஸ் இருக்குது. ஆனால் அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரொம்ப தப்பாக இருக்குது. இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிவிட்டு பஸ் எப்படி இருக்குது என்னதுன்றதை சொல்கிறேன். பஸ்ஸு இன்னும் பார்க்கிங் யார்டுக்குள்ளே வரலை. எனக்கு தெரிஞ்சு யார்டு உள்ளே போக மாட்டாங்க, வெளியில் தான் நிப்பாட்டுவாங்க. அதனால் கேட்டு வாசலே நிற்கிறோம், பார்ப்போம் எப்படின்ட்டு. பஸ் வந்து கண்டினியூ பண்ணுறேன். நாங்கள் நம்ம போக வேண்டிய பஸ்ஸு வந்துருச்சு. கரெக்டான டைமுக்கு வந்திருக்காங்க. உள்ளே போயிட்டு போர்டிங் ஆகலாம். நம்மளுக்கு எப்போ வந்தாலும் லாஸ்ட்டு சீட்டு தான் மாட்டுது. இதுவும் லாஸ்ட்டு சீட்டு தான். பஸ்ஸு வந்து சூப்பராக இருக்குது. கால் வைக்கிற இடம் வந்து வித்தியாசமாக இருக்குது. பஸ் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கா? மேலே விட்டு பார்க்கலாம். தெரியல, சீட்டில் கிடக்குது. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? இது மட்டும்தான் வந்து லாஸ்ட் சீட்டுனால தலை இங்கிட்டு வைக்காமல் இங்கிட்டு வைக்கிற கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லாமே அவங்க அங்கேருந்து இங்கிட்டு வைப்பாங்க. நம்மளுக்கும் இப்படி இருந்து இப்படி தான் இருக்குது பாருங்கள். ரிவர்ஸில் இருக்குது. இங்கிட்டு வந்து லாஸ்ட்டு வெளில தெரியுதா? லாஸ்ட்டு. ஸோ கைப்பிடி பிடிச்சி ஏறுறதுக்கு எல்லாமே பஸ் நல்லா இருக்குது. பஸ்ஸு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த A1 travels நல்லாயிருக்கும், எப்போதுமே நல்லாயிருக்கும் இந்த பஸ்ஸு. சீட்டு இந்த பஸ்ஸு எப்போதுமே நல்லாயிருக்கும். Mobile holder, mobile charger, blanket கொடுத்துருக்காங்க. தலையணை அதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வண்டி நல்லா இருக்குது. ஏசி வென்டிலேஷனு க்ளோஸ் பண்ண முடியுதா? க்ளோஸ் பண்ண முடியுது. ரீடிங் லைட் இருக்குது, வச்சுக்கலாம். இங்கே வந்து எப்படி க்ளோஸு, இது ஓப்பனு, க்ளோஸு, ஓப்பனு. இது நல்லா இருக்கிறதுலே என்ன ஒரு பெரிய சட்ட சிக்கல் அப்படின்னா எப்படி போயிருக்கு பாருங்க. கடைசி சீட்டு எப்படி போயிருக்கு பாருங்க. இதில் பேக் வச்சா பேக் விழுந்துடும், சரியா? எதுவுமே இங்கே வைக்க முடியாது. நம்ம காலை நீட்ட முடியாது. காலை வந்து இப்படி நீட்டி இதை நம்ம தடுத்துக்கணும். ஒன்றுமே பண்ண முடியாது. இதை மட்டும் நேரே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, இது மட்டும் நேரே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். வந்து ஒரு பெரிய ட்ராபேக். லாஸ்ட்டு சீட்டு புக் பண்ணால் இது பெரிய ட்ராபேக். டிக்கெட் வந்து 1300 ரூபா.
போக போக ட்ராவல் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். பஸ்ஸு கரெக்டாக கோயம்பேடுலேருந்து கிளம்பிருச்சு. அவங்க ஷெட்லேருந்து கிளம்பிருச்சு. இது வந்து கோயம்பேடில் ஃபேமஸான ஒயின் ஷாப்பு. ஸோ இப்போ போயிட்டு மதுரவாயில், போகிற டோல்கேட்டு, கிளாம்பாக்கம் இது வழியாக போயிட்டு நம்மளை காலையில் 5:50க்கு வந்து 5:50லேருந்து 6:30க்குள்ளே பெருந்துறையில் இறக்கி விட்ருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து கோயம்புத்தூர் போகிற வண்டி. பெருந்துறையில் இறங்குறது நம்ம தான் கொஞ்சம் கவனமாக கேட்டு இறங்கிக்கிறணும். இல்லைன்னா நிப்பாட்டாமல் கொண்டே வருவாங்க. ஒரு கோயம்புத்தூர் தான். இந்த ரீசெண்டாக ஒரு ட்ராவல்ஸில் வந்து எங்கேயோ போக வேண்டிய பயணி எங்கேயோ கொண்டு இறக்கி விட்டாங்க. பெரிய சண்டைக்காடாகி போச்சு அது. அந்த மாதிரி ஆகி போகும் நம்ம நிலைமையும். இது வரைக்கும் பெருந்துறை நான் போனதே கிடையாது. முதல் முறையாக போகிறேன். பெருந்துறை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறையா, விடிஞ்சிரும். இன்றைக்கி நம்ம கிளாம்பாக்கம் போகிறதுக்கே விடிஞ்சிரும். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து செங்கல்பட்டு டோல் கேட்ட தாண்டணும். அதுக்குள்ளே சூரியன் மேலே வந்துடும். இன்றைக்கி இருக்குடி சிறப்பான சம்பவம். இந்த welcome to lands and Toyota trust இருக்குல்ல, ஸோ இதுதான் எல்லா ப்ரைவேட் பஸ்ஸுகளுக்குமே இப்போதைக்கு வந்து கோயம்பேடுலேருந்து கிளம்புற பஸ்ஸுகளுக்கு பஸ் ஸ்டாண்டு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இப்போ டிராஃபிக் போலீஸு இங்கே வண்டி நிப்பாட்ட விடுறது கிடையாது. வண்டி வந்து அவங்களோட பேட்ரோல் வண்டி வந்துக்கிட்டே இருக்குது. வந்து யாரும் நிற்கக்கூடாது நிற்கக்கூடாதுன்னு விரட்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால் மக்கள் அப்படி அப்படியே தள்ளி தள்ளி வந்து இந்த மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கு பாருங்கள், இடத்துல வரும் பாருங்கள். இது வந்து மெட்ரோ ஸ்டேஷனு. இந்த மெட்ரோ ஸ்டேஷனோட ஹெட் ஆஃபீஸ் என்ட்ரன்ஸில் வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே தள்ளி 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 போய் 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 மதுரவாயில் வரைக்கும் அது போய்கிட்டே இருக்குது. இது ஒரு பார்க்கிங்காக கன்வெர்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. அந்த பக்கம் போகிற டோல்கேட் ஒரு பார்க்கிங் இடம் மாறிக்கிட்டு இருக்குது. பெருங்களத்தூரில் எவ்வளோ டிராஃபிக் நிற்கும், இப்போ அந்தளவுக்கு டிராஃபிக் இல்லை. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்ததுனால அம்பிட்டு போய் அங்கே ஓடிடுறாங்க. அங்கே பெருங்களத்தூரில் நிற்கிற நேரத்துக்கு அங்கே போனோம்னா கொஞ்சம் வேடிக்கையாவது பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அம்பிட்டு போய் அங்கிட்டு ஓடிடுறாங்க போல். ஒரு டோல்கேட்டு பாருங்க, இங்கேருந்து ஆரம்பம். அந்த பாண்டியன் ஹோட்டல் பாண்டியாஸ் இருக்கு இல்லையா, அங்கேருந்து மக்கள் கூட்டம் தான் பாருங்கள். சார சாரையாக நிற்பாங்க. டோல்கேட்டை தாண்டுற வரைக்கும் இது வந்து ஒரு அறிவிக்கப்படாத பேருந்து நிலையம். வேறு வழி கிடையாது, இங்கே வந்து தான் ஏறிக்கணும். இங்கே விட்டோம் அப்படின்னா கிளாம்பாக்கம் தான் போகணும். அதனால் எல்லா மக்களும் இங்கே வந்துடுவாங்க. முன்னாடிலாம் மணிக்கணக்காக நிற்கும் டிராஃபிக்கு. இது வந்து டிராஃபிக் இல்லை புண்ணியத்துக்கு. இப்போ வந்து இது டோல்கேட்டுக்கு முன்னாடி, டோல்கேட்டை தாண்டி காட்டுறோம் பாருங்கள். இப்போ வரும் பாருங்க ஒரு கூட்டம்.
பயங்கரமாக இருக்குல்ல தாமரை. ஃபுல் அண்ட் ஃபுல் யானைங்க, பஸ்ஸு முழுக்க யானை. என்ன இந்த பஸ்ஸு மட்டும் போகவே மாட்டேங்குது? கார்காரங்களாம் பூந்து பூந்து போகிறாங்க. டோல்கேட்டில் ஏதோ பிரச்சனை போல் வண்டி அப்படியே ரிவர்ஸில் வருது. ரிவர்ஸில் வந்து வேறு லேண்டில் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மதுரவாயல் டோல்கேட் எப்போ வந்தாலும் நமக்கு ஏழரையாக தான் இருக்குது. அதுவும் நம்பர் 1 ஏர் ட்ராவல்ஸ் தான். அப்புறம் A1 travels பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. ஏதோ பிரச்சனை போலங்க, தெரியல. பின்னாடி போகிறாங்க. ஒரு வழியாக டோல்கேட்டை தாண்டிட்டாங்க. இன்னைக்கு இது வருங்க கூட்டம். மணி 10 ஆகுது. எவ்வளோ கூட்டம் நிற்கிது பாருங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஈக்குவலான கூட்டம் அங்கே நிற்கிது. ஒரு பிளாட்ஃபார்மில் கிளாம்பாக்கத்தில் எவ்வளோ கூட்டம் நிற்குமோ அந்த கூட்டம் அங்கே நிற்கிது. கிளாம்பாக்கத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத கிளாம்பாக்கம் போனது கண்டினியூ பண்ணுறேன். பெருங்களத்தூர் என்ட்ரி ஆகிட்டோம். பெருங்களத்தூரில் வந்து இந்த அசஞ்சர் பில்டிங் இருக்குல்ல, இந்த அசஞ்சர் பில்டிங், அதாவது ஸ்ரீராம் ஐடி கேட் இருக்குல்ல, அங்கனக்கில் வந்து நிறைய மக்கள் நிற்பாங்க. இப்போ வந்து இந்த பாலத்துக்கு கீழெல்லாம் யாரும் நிற்கிறது கிடையாது. அவ்வளோ பேர் அங்கே போய் நின்றாங்க, இங்கே டிராஃபிக் ஆகுது அப்படின்ட்டு அங்கே போய் நின்றாங்க. ரொம்பலாம் க்ரௌடு கிடையாது. அதெல்லாம் நான் சொன்ன மாதிரி கிளாம்பாக்கம் தான்.
இந்த பாலம் கட்டினதுலேருந்து ஓரளவுக்கு டிராஃபிக் வந்து குறைஞ்சிருச்சு. நிறைய பேர் வந்து பாலத்துக்கு மேலே போகிறதுனால இப்போ வந்து கீழே வந்து டிராஃபிக் சுத்தமாக இல்லை, குறைஞ்சிருச்சு. ஃப்ரீயாக போகுது பாருங்கள். ஏதோ ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமையெல்லாம் எங்கே பைபாஸ்னால் அங்கிட்டு அந்த மாதா இன்ஜினியரிங் காலேஜ் வரைக்கும் நிற்கும். தாம்பரத்தை தாண்டி பல்லாவரத்தை தாண்டி போய்கிட்டு இருப்பாங்க சிட்டிக்குள்ளே. பார்த்தீங்களா, ஒரு ஜனம் இல்லை பார்த்தீங்களா? பாருங்கள் எப்படி இருந்த பெருங்களத்தூரை எப்படி மாற்றிட்டாங்க பாருங்கள். ஒரு பயமுள்ள இல்லை. விஎன்எஸ் ட்ராவல்ஸ் பஸ்ஸு வந்து இப்போ போரூர்லேருந்து பெருங்குளத்தூர் வரைக்குமே நல்லா ஸ்பீடு தான். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், பஸ்ஸுன்றது வந்து ஸ்பீடாக போகிறதுக்கு இல்லை, சொகுசாக கவனமாக பொறுமையாக போகிறதுக்கு. நிறைய பேர் கேபின் ரைட் பண்ணுங்கள், கேபின் ரைட் பண்ணுங்கள் அப்படின்றீங்க. நான் அதை வந்து பண்ணவே மாட்டேன். நானாக போய் கேட்கவும் மாட்டேன், பண்ணவும் மாட்டேன். ஏன்னா ஒரு டிஎன்எஸ்டிசி கண்ட்ராக்டர் வந்து எனக்கு இதை சொன்னார். நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் அதை சொல்லியிருப்பேன். சாயல்குடின்ற ஊர்லேருந்து ராமநாதபுரம் போகிற வரைக்கும் ட்ரெயினை பிடிக்க போகிறதுக்காக நாங்கள் ஒரு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கும்போது அந்த கண்ட்ராக்டர் சொன்ன ஒரு சில வார்த்தைகளை வந்து நான் அதில் சொல்லியிருப்பேன். செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸும் ப்ரைவேட் பஸ்ஸுகளோட எல்லா ஆஃபீஸும் இங்கே இருந்துச்சுங்க பெருங்குளத்தூரில். அவ்வளோத்தையும் கொண்டு கிளாம்பாக்கத்தில் வச்சுட்டாங்க. இங்கே நிற்பாங்க பாருங்கள் ஜனங்கள், நிற்கிறாங்களா? 1 2 அந்த மாதிரி தான். லாஸ்ட் சீட்டில் இருக்கிறதுனால லைட்டாக ஒரு சின்ன பள்ளத்தில் விழுந்தா கூட டம்மு டிம்முன்னு தீபாவளி வெடி வெடிக்குது. இது என்ன பஸ்ஸு? ஏஆர்எஸ்ஸா பஸ்ஸு கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கே. இந்த நம்ம பாக்கியலட்சுமி மாறா பட்ஜெட் பஸ்ஸுங்க பாக்கியலட்சுமிலாம் நம்பி போகலாம். மேக்ஸிமம் நான் ஏசி தான் இருக்கும். சீட்டு கம்மியாக இருக்கும், டிக்கெட் ரேட் கம்மியாக இருக்கும், நம்பி போகலாம். அதே மாதிரி ஏர்லி மார்னிங் வந்து உங்களை சென்னையில் ட்ராப் பண்ணிடுவாங்க. இங்கேருந்து போகும்போது உங்கள் ஊருக்கு போகிறதுக்கு நீங்கள் தான் லேட்டாகவே போவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் ஏர்லி மார்னிங் கொண்டு ட்ராப் பண்ணிடுவாங்க. என்ன திரு ட்ராவல்ஸ்.
Welcome to Kilambakkam bus stand. Kilambakkam bus ஸ்டாண்டுக்குள்ளே bus entry ஆகுது. உள்ளே என்ட்ரு ஆகும்போதே அப்படி ஒரு உழுக்கு உழுக்கிட்டு தாங்க பஸ் உள்ளே போகுது. ஒய்பிஎம்மும் அப்படியே விட்டு கொடுக்காம டஃப்பு போட்டு வர்றாப்புல, பறந்து வர்றாப்புல ஒய்பிஎம்லாம். ஆனால் ரோட்டில் அவங்கெல்லாம் வேறு லெவலில் போவாங்க ஒய்பிஎம்லாம். இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு தாண்டி திண்டிவனத்தை தாண்டினா தான் பஸ்ஸு ஓரளவுக்கு ஸ்பீடாக போகிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா ரோடு ஒர்க்கு எக்கச்சக்கமாக நடந்துக்கிட்டு இருக்குது. எவனையும் என்னமும் குறை சொல்ல முடியாது. எப்பேற்பட்ட டிரைவராக இருந்தாலும் அந்த ரோட்டுகளை வண்டி ஓட்ட முடியாது. நம்ம முரட்டு தூக்கம் தூக்குறாங்க பாருங்க நம்ம ஆளுங்க வண்டியில் ஏறின உடனே. எல்லாம் பாவம் தாங்க. ஆனால் கவர்மெண்ட் பஸ்லாம் இல்லை அப்படின்னா, இது மாதாவரத்துலேருந்து வர திட்டக்குடி பஸ்ஸு. கவர்மெண்ட்டு பஸ்லாம் இல்லை அப்படின்னா ப்ரைவேட் பஸ் மட்டும் தான் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிரமங்க. டிக்கெட் ரேட் என்ன ஆகும், என்ன ஏது, பஸ்ஸு டைமிங் வருமா வராதா, ரொம்ப கொஞ்சம் சிரமம் தான். அதனால் கவர்மெண்ட்டும் இருக்கணும், ப்ரைவேட்டும் இருக்கணும். உள்ள இங்கே வந்து ஒரு வண்டிக்கு இவ்வளோன்னு டோக்கன் போடுவாங்க. அது கட்டினா தான் உள்ளே போக முடியும். அங்கே பாருங்க எவ்வளோ பஸ்ஸுகள் உள்ளே கிடக்கு பாருங்க. டிக்கெட் செக்கர்லாம் எங்கே உட்காந்துருக்காங்க? டிரைவர் அங்கே கீழே படுத்து தூங்கிட்டு இருக்காரு பாருங்க. இல்லை உள்ளே அங்கே ரூம் இருக்கும், அங்கே போய் தூங்கலாம். ஏன் இங்கே படுத்து தூங்குறாங்கன்னே தெரில. பாருங்க வண்டி பக்கத்தில் பக்கத்தில் படுத்துக்கிறாங்க அப்படியே. இதெல்லாம் காலையில் போகிற வண்டிகளாக இருக்கும். அதனால் அப்படியே எங்கள் வீட்டிலேயே படுத்து தூங்கிட்டு. ஆனால் கொசு கடி கொன்றுமுங்க. எதனால் இங்கே படுத்து தூங்குறாங்கன்னு தெரில. நல்லா பார்க் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்பேஸ் பஸ் ஸ்டாண்டு உள்ள. அப்பா, இந்த ஃப்ளாட்ஸ்லாம் என்ன ரேட் ஏற்றிப்பாங்க இப்போ பஸ் ஸ்டாண்டு வந்ததுக்கப்புறம். வேறு லெவல் போகும் ரேட்டெலாம்.
சார் வண்டி ஒரு 5 நிமிஷம் நிறுத்துங்க சார். ரெஸ்ட் ரூம் போகிறவங்களாம் போயிட்டு வந்துருங்க சார். வண்டி ஒரு 5 நிமிஷம் நிறுத்து பண்ணுங்க சார். ரெஸ்ட் ரூம் போகிறவங்களாம் போயிட்டு வந்துருங்க.
அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்தீங்களா? 5 நிமிஷம் நிற்கும், ரெஸ்ட் ரூம் போகிறவங்க போயிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து போகிற வழியில் எங்கேயாவது நிப்பாட்டி பாட்டுன்னா சண்டைக்கு வந்துடுவாங்க. ஏன்னா பஸ் லேட்டு, அவங்க கடமையை அவங்க சொல்லிட்டாங்க, நிற்கவும் போயிட்டு வாங்க போயிட்டு வந்துருங்கன்ட்டு. பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்துருச்சு.
13வது பிளாட்ஃபார்ம் வந்து நிற்கிது. கரெக்டாக லாஸ்ட் பிளாட்ஃபார்ம் PSNM. பா, லயன் ட்ராவல்ஸ் எக்கச்சக்கம் நிற்கிது பாருங்க. அவ்வளோதாங்க, கிளாம்பாக்கம் வந்துச்சு. மணி கரெக்டாக 10:15 கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு விட்டு வண்டி கிளம்புது. இதுக்கப்புறம் தான் ரியல் சேலஞ்சஸே இருக்குது. எல்லா சீட்டுக்கும் வந்துட்டாங்க. கிளாம்பாக்கத்தோட கடைசி பிளாட்ஃபார்ம் 14th பிளாட்ஃபார்ம்லேருந்து பஸ்ஸு வந்து வெளியில் போகுது. திண்டிவனத்தை தாண்டுற வரைக்கும் பஸ்ஸு வந்து நார்மல் ஸ்பீடு தான் போகும். ஏன்னா நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, ரோட்டு ஒர்க் வந்து நிறைய நடக்குது. அதனால் வந்து யாரும் யாரையும் குறை சொல்ல முடியாது. அடுத்தடுத்து வர்ற காலங்களில் கொஞ்சம் வேகமாக போகணும் அப்படின்னா அந்த சாலை வசதிகள் வேணும், சரிங்களா? இப்போ நம்மளோட பயணம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா பொறுமை வேணும். ஸோ பொத்திக்கிட்டு பஸ்ஸில் பேசாமல் படுக்கிறது இல்லை வேடிக்கை பார்க்குறது ரொம்ப நல்லது. என்னடா இப்படி போகிறாங்க அப்படி போகிறாங்க, கொஞ்சம் வேகமாக போகலாமே அப்படின்னு கருத்து சொல்கிறத விட கவனமாக போகிறது ரொம்ப நல்லது. அடுத்து செங்கல்பட்டு டோல்கேட்டில் சந்திக்கலாம். செங்கல்பட்டு டோல்கேட்டு
தெரியல எங்கே
15 நிமிஷமாக செங்கல்பட்டு டோல்கேட்லேயே அப்படியே ஸ்லோவாக வண்டி மூவாகி மூவாகி வருது.
இங்கேயே இறங்கி, இங்கேயே இறங்கி
பார்த்துக்கோங்க.
அதான் அங்கே போகிறேன்னு பார்த்து நீ காசு கேட்பாங்க. இங்கே இறங்கி இறங்கி
சிடி புது பஸ்ஸில் இருக்குது, இது ஏசி பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். இல்லை, அதே தாங்க, புதுசாக விட்ட பஸ்ஸில் அது ஏசி பஸ்ஸு.
சரி, பார்த்துக்க. பரவாயில்ல, பரவாயில்ல, போட்டு படுக்க.
நம்ம வந்து கிளாம்பாக்கம் வந்து பல மாதங்களாச்சு அதை வந்து கவர் பண்ணணும் அடுத்து வந்து.
நாளைக்கு என்ன அந்த பிள்ளை லீவ் போடுதா?
ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம ரெஸ்ட் ஸ்டாப் பண்ணி பாட்டுவாங்க.
சரி, ரெண்டு பேர் சொன்னாங்க லவக்குன்னு வடை கிட தோசை தோசை ஊற்றி வந்துடுவாங்க பாப்பா.
அதுக்கு நடுவில் எங்கேயாவது எடுக்க முடிஞ்சால் வீடியோ எடுக்கலாம். இல்லை அப்படின்னா பெருந்துறையில் இறங்கிட்டு ட்ராவல் எப்படி இருந்தது அப்படின்றத சொல்கிறேன்.
ஆ சரி, பார்த்துட்டு சரி, வச்சுறேன்.
மணி நைட்டு வந்து 1:30 ஆகுது. பாருங்க, நைட்டு 1:30 ஆகுது. ஆனால் பஸ்ஸில் வந்து ஏசி வேலை செய்யலை, என்னன்னே தெரில. கேட்டு பார்த்தா இல்லை ஒர்க் ஆகலை, நாங்கள் செக் பண்ணிட்டோம் அப்படின்ட்டாங்க. ஏசி வேலை செய்யலை. மழை வந்து வச்சு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துதுங்க. சரியான மழை வச்சு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. ஒரு மணி நேரத்துக்கு மேலே அப்படியே தான் போயிட்டுருக்கு. மழை கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. ஏசி இல்லாமல் பஸ்ஸுக்குள்ளே இருக்க முடியல. எதுக்கு இப்படி தெரில.
தேவையில்லாத இந்த பஸ்ஸில் வந்துட்டோமா அப்படின்றது ஒரு இதாக இருக்குது. ஏசியோட சில நிப்பாட்டி ஏதாவது ஒன்று செக் பண்ணாத பண்ணணும். பண்ணாங்களா என்னன்னு தெரியல. அப்படியே வேர்த்து விறுவிறுக்குது ஏசி இல்லாமல். இது எந்த இடம் தெரியல. பிரேக் போட்டிருக்காங்க. மழை நிப்பாட்டுற மாதிரி இல்லைங்க. மழை இறங்க முடியாது. அதே மாதிரி உள்ளுக்குள்ள இருக்க முடியல. அதனால் என்ன காத்தோட்டம் இல்லை, ஏசி இல்லாத இருக்கு. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ இது வண்டி எங்கேயோ நிற்கிது, எங்கே நிற்கிதுன்னு தெரியல. ஒரு ரெஸ்ட் பிரேக்கு. பஸ்ஸு வந்து ஏசி ஒர்க் ஆகாததுனால வேறு பஸ்ஸில் மாற்றி விட்றாங்க. நிற்கி பாருங்க, எஸ்ஜிடியில் மாற்றி விட்றாங்க. ஸோ பார்க்கலாம், ஈரோட்டில் போய் மாறிக்க சொல்லிட்டாங்க, போய் ஏறிக்கலாம். ஆக்சுவலாக வண்டி நின்ற இடம் வந்து கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சியிலே வண்டி நிப்பாட்டிட்டாங்க. ஸோ அங்கேருந்து இப்போ என்னை ஒரு எஸ்எம்டி அப்படின்ற ஒரு பஸ்ஸில் மாற்றி விட்ருக்காங்க. பெருந்துறை டோல்கேட்டில் போய் இறங்கி மாறிக்கோங்க, விஜயமங்கலம் டோல்கேட்டில் இறங்கி அங்கே மாறிக்கோங்கன்ட்டு இந்த பஸ்ஸுக்கு ஒரு 500 ரூவா எனக்கு டிக்கெட் ரேட்டாக அவங்க கை காசை கொடுத்து அனுப்பி விட்ருக்காங்க. ஆனால் நான் A1 ட்ராவல்ஸில் டிக்கெட் பண்ண ரேட்டு வந்து 1300 சில்லற ரூபா. இப்போ வந்து 500 ரூவாயை கொடுத்துட்டு அப்படியே மாற்றி விட்ருக்குறாங்க. நல்ல வேளை மாற்றியாவது விட்டாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா அந்த பஸ்ஸில் வந்து இருக்க முடியல. ஏசின்ற ஏசி இல்லாமல் உள்ளே இருக்க முடியல. இங்கே வந்து மழை, சரியான மழை பெய்யுது. கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம் அப்படின்ட்டு நானும் இறங்கி வந்துட்டேன். பார்க்கலாம் எத்தனை மணிக்கு அந்த டோல்கேட்டு போய் இறங்குறேன் அப்படின்றத அப்டேட் பண்ணுறேன். மழை நிற்கிற மாதிரியே இல்லை. ஃபுல்லாக எல்லா வண்டியும் அங்கங்கே நிப்பாட்டிட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டூ வீலரில் போகிறவங்க எல்லாமே. இது கள்ளக்குறிச்சியிலேருந்து இது என்ன இதுன்னு தெரியல, என்ன டோல்கேட்டுன்னு தெரியல. தலைவாசலா இல்லை வேறு எதுவுமா என்னன்னு தெரியல. பார்க்கலாம். நம்ம இறங்குற வரைக்கும் மழை இருக்குமான்ட்டு. மணி வந்து 2:45 ஆகுது. ஒவ்வொரு ஸ்டாப்பிங்காக நிப்பாட்டி ஆட்களை இறக்கி விட்றாங்க. இது எங்கே போகிற பஸ்ஸுன்னு தெரியலை. ஆனால் விஜயமங்கலம் டோல்கேட்டில் உங்களை இறக்கி விட்றேன் வாங்க அப்படின்னு சொல்லி ஏற்றிருக்காங்க. நானும் இப்போ அந்த பேந்தை முடிச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு டிரைவர் வந்து இங்கே தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. முன்னாடி ஒரே ஒரு டிரைவர் தான் இருக்கார். கிளீனர் வந்து இருக்காரா இல்லையான்னு தெரியல. பஸ்ஸில் கவுண்டம்பாளையமா, பத்திர கவுண்டம்பாளையமா இது ஒரு ஊர் போட்டிருக்கு. பார்க்கலாம்.
ஒரு வழியாக அந்த வண்டியில் வந்து இறங்கியாச்சு. எஸ்ஜிடி எக்ஸ்பிரஸ் இந்த வண்டி, கணேஷ் டிரான்ஸ்லேஷன்ட்டு. நம்மளை சுத்தல்ல விட்டு இங்கே வண்டி இறக்கி விட்டு போயிட்டாங்க. A1 ட்ராவல்ஸில் ஏறி ஏசி ஒர்க் ஆகாமல் கடைசியில் கணேஷ் ட்ராவல்ஸில் ஏற்றி விட்டு என்ன நம்மளை இங்கே கொண்டு விஜயமங்கலம் டோல்கேட்டில் இறக்கி விட்டு போயிருக்காங்க. டோல்கேட்டில் அந்த பக்கம் இறக்கி விட்டாங்க. நம்ம வந்து தலைகீழ போகணும். என்ன சொல்லி ஏற்றி விட்டாங்க அப்படின்னா, இந்த பஸ்ஸு வந்து எங்கே போகணும்னு கூட சொல்லலை. அந்த எஸ்ஜிடி கணேஷ் பஸ் எங்கே போகணும்னு கூட சொல்லலை. நீங்கள் வந்து பெருந்துறை பைபாஸ் இறங்கிக்கிறீங்களா கேட்டாங்க. எனக்கு வந்து ஏரியா தெரியாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் விஜயமங்கலம் டோல்கேட்டில் இறங்கிங்க சார், உங்கள் அங்கேருந்து 1 கிலோமீட்டர் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இங்கே இறங்கி பார்த்தா அது 8 கிலோமீட்டர் என்னமோ வருமா. டோல்கேட்லேருந்து பின்னாடி போகணும், வந்த வழியே திரும்ப போகணும். ஒரு 8 கிலோமீட்டர் பரவாயில்ல, போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் உள்ளே நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த பஸ்ஸில். ஏசி வந்து ஒர்க் ஆகாதனால மழை தான், சரியான மழை. கள்ளக்குறிச்சியெல்லாம் வெள்ளு வெள்ளுன்னு வெளுத்துருச்சு. இப்போ இங்கே வர்ற வரை கூட மழை தான், தூறல் போட்டுக்கிட்டே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏசி உள்ளே இல்லாததுனால ஃபுல் க்ளோஸ்டு, கிளாஸ்லாம் எல்லாமே க்ளோஸ்டு. ஸோ உங்களுக்கு வந்து வேர்க்க ஆரம்பிச்சிருது, படுக்க முடியல. பெட் வேறு ஹீட் வேறையா, படுக்க முடியல. லாஸ்ட் பர்த்து வேறு. நான் அதனால தான் இறங்கி இப்போ கேட்டேன், ஏன்னா பஸ்ஸு வேணால் மாற்றி விடுங்க அப்படின்ட்டு. நிறையா பேர் கேட்டால் சண்டை போட்டிருப்பாங்க போல், ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருந்திருக்கு. நான் ஒரு ரெஸ்ட் ஸ்டாப் நிப்பாட்டியிருந்தாங்க. அங்கே வந்து நான் இறங்கும்போது கேட்டாங்க எங்கே சார் போகணுன்ட்டு. இந்த மாதிரி நான் பெருந்துறை போகணும்னு சொன்னப்போ, நீங்கள் வேணால் மாறிக்கிறீங்களா சார், வேறு பஸ் இருக்குது அப்படின்னாங்க. ஓகே சந்தோஷம் அப்படின்ட்டு ஒரு ஆளுன்றதுனால அப்படியே மாறி ஓடி வந்துட்டேன். A1 ட்ராவல்ஸில் ஒரு பெரிய டிரான்ஸ்போர்ட்டு, நல்ல நேம் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பயணிகளை வந்து ஆன்போர்டு பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா A1 ட்ராவல்ஸில் ரேட்டிங் எப்போதுமே குறைஞ்சது கிடையாது, கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த பஸ்ஸை வந்து எங்கே இதில் பார்த்தோம், மதுரவாயலா? ஆமாம், மதுரவாயல் டோல்கேட்டில் பார்த்து ஞாபகம் இருக்கா? யானை போட்டு பஸ்ஸு போகுது பாருங்கள், அதே இப்போ தான் வருது. ஓகே, சேஃபாக வந்து விஜயமங்கலம் டோல்கேட்டில் இறங்கியாச்சு. அப்படியே பெருந்துறை போயிட்டு பார்க்க வேண்டிய வேலைகளை பார்க்கலாம். நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி ஒரு ஊருக்கு 2 பஸ்ஸில் நடுச்சாமத்தில் மாறி மாறி வந்து டிக்கெட் புக் பண்ணி மாறி மாறி வந்திருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த விழாக்கள் சந்திக்கலாம்.